Hi, hello, welcome to SKFM. Tamil என்றாலே இனிமை. அப்படிப்பட்ட இனிமை தரும் தமிழில் பல அற்புதமான கவிதைகளை நமக்கு அளித்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். அவர் இயற்றிய ஒரு கவிதை தொகுப்பினை நமக்காக சொல்வதற்காக எங்கள் பள்ளியின் மாணவி அர்ச்சனா அவர்கள் வந்துள்ளார். வாருங்கள், கேட்போம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ஆர். அர்ச்சனா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல வந்துள்ள தலைப்பு இன்பத் தமிழ். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால். இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான். இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோல். இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வரியின் வாள். பாரதிதாசன். Thank you.